ஆனால் உண்மையிலே எல்லா ஞானிகளுக்கும் ஏற்பட்டது தான் அவருக்கும் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அவருடைய உபதேசத்துக்கும் அவருடைய கண்டுபிடிப்புக்கும் சம்மந்தமே இருக்காது. அவர் வேறு எதையோ சொல்லிகிட்டு இருக்காரு, கண்டுபிடிச்சது வேறு, சொன்னது வேறு. நான் யாருன்னுட்டு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாருன்னா அவர் அந்த அனுபவமே கிடச்சிருக்காது அவருக்கு. அது எல்லாத்தையும் கைவிட்ட நிலையில் தானாக இயங்குது. அது மனசு வந்து அதுவாக செயல்பட்டு இருந்ததுன்னா ஒரு லிவிங் ரிவராக போயிடுது, ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். நாம் இப்படி இயங்கணும் அப்படி இயங்கணும்னு சொன்னால் நமக்கு நாமளே சண்டை போட்டுடுறோம். நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு நாமளே போடக்கூடிய சண்டை தான். நீங்கள் உங்களை நீங்கள் கம்ப்ளீட்டாக உங்களை அது பாட்டுக்கு விட்டுட்டீங்கன்னா அப்போ உங்கள் மனசு மட்டும் அதுவாக இயங்கணும், நீங்கள் அதை இயக்கக்கூடாது.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
இப்போ இதே மாதிரி தான் ரமணருடைய லைஃப்பில் நீங்கள் ரமணரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கு அப்போ வந்து பதினாறு வயசு தான், பள்ளி மாணவனாக தான் இருக்கிறாரு. மதுரையில் அவருடைய சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருந்து படிச்சுட்டு இருக்காரு. அப்பா கிடையாது, யாரோ ரிலேட்டிவுடைய ஆதரவில் படிச்சுட்டு இருக்காரு. ஒரு நாள் அவருக்கு மரண பயம் ஏற்படுது. உண்மையிலே அவர் ஒன்றும் நல்லா ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக தான் இருக்கார், யங்ஸ்டர். உடம்புல இந்த ஆரோக்கிய கேடெல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்கார். இருந்தாலும் மனசளவில் ஒரு மரண பயம் வருது. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு தரையில் அப்படியே படுத்துடுறாரு, மரணம் வந்தால் வந்துட்டு போட்டோன்னு. ஏன்னா அவருடைய சூழ்நிலை எப்படியோ, ரிலேட்டிவ் வீட்டில் தங்கியிருக்காரு, சொந்த அப்பா அம்மா கிடையாது. இன்னொருத்தர் வீட்டில் தங்கியிருந்தான்னு சொன்னால் அவருடைய ட்ரீட்மெண்ட் கூட வித்தியாசமாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் நாகரிகம் கருதி அவர் எந்த இடத்துலையுமே அவருடைய ரிலேட்டிவ்ஸை குறை குறை சொல்லி எதுவும் எந்த இடத்துலையுமே ஸ்டேட்மெண்ட் கிடையாது. ஆனால் உண்மையில் அன்னைக்கு வந்து அவர் மரண பயத்தை ஏற்றுக்கொள்கிறாருன்னு அர்த்தம்னு சொன்னால் அங்கே சூழ்நிலை வந்து மர வேறு ஏதோ ஒரு அட்வர்ஸான சூழ்நிலை கூட இருந்திருக்கலாம். அதனால் ஒரு அந்த நிலையில் ஒரு மரணத்தை ஏற்றுக்கிடக்கூடிய ஒரு மனப்பது பக்குவம் கூட அவர் ஏற்பட்டிருக்கலாம். மரணத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுறாரு, மரணம் வந்தால் வந்துட்டு போட்டோம். ஏன்னா உண்மையிலே எங்கள் உடல் உபாதையெல்லாம் ஒன்றும் கிடையாது, மனசளவில் தான் உள்ள பயம்தான். இப்போ மனசளவில் பயத்தை ஏற்றுக்கிடும் போது அங்கே என்ன நடக்கும்? மரண பயங்கிறதே ஒரு மன அனுபவம் தான், ஒரு மன இயக்கம் தான் அது. இப்போ நாம் ஒரு சராசரியாக நம்ம செஞ்சிச்சோன்னு சொன்னால் அந்த பயமே இருக்கக்கூடாது, பர பயத்துக்கு பதிலாக தைரியம் வரணும்னு சொல்லி நம்மளை வந்து வேறு மாதிரி மாற்றி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், ஒரு தைரியத்தை கொண்டு வர்றதுக்கு பார்ப்போம். ஆனால் அவரும் மரணத்தை மரண பயத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும் பொழுது இப்போ அவர் அவ்வளோ டிசைன் பண்ணுறதுக்கு எந்த முயற்சியுமே கிடையாது. அப்போ அவரோட மன அனுபவத்தை மனப்பூர்வமாக அப்படியே ஏற்றுக்கணும். மன அனுபவங்கிறது ஒரு மன இயக்கம்தான் அது. இப்போ மன இயக்கத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும் பொழுது அந்த மனசு அப்படியே ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். அவருக்கு என்னன்னே தெரில, மனதுடைய இயற்கையான இயக்கத்தை கண்டுபிடிக்கிறாரு, அது அதுவாக இயங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. ஆனால் அதை பற்றி என்னென்ன அவருக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தெரில. ஏன்னா அவருக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, எந்த சாஸ்திரங்கள்லாம் படித்தவர் கிடையாது. ஒரு சாதாரண பள்ளி மாணவன் தான், பள்ளிக்கூட புத்தகத்தை தான் படிச்சுக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஆன்மீக ஒரு தேடல்கள் எதுவுமே கிடையாது. அதனால் அந்த நிலையில் அவர் என்ன சொன்னால், மனசு வந்து வேற ஒரு பரிமாணத்தில் இயங்குறது மட்டும் அது அது நிதர்சனமான உண்மை, அது அதை கண்டுபிடிக்கிறார். அது ஆக்சுவல் ஃபேக்ட், அது கற்பனை பண்ணலை, எந்த முயற்சியும் பண்ணலை அவர். அப்போ அப்படி ஒன்று இருக்கும்போது அவர் என்ன ஒரு கற்பனை பண்ணுறாருன்னு சொன்னால், என்னுடைய சுயநிலையை கண்டுபிடிச்சிக்கிட்டேன், என்னுடைய இயற்கையான நிலையை கண்டுபிடிச்சிக்கிட்டேங்கிற மாதிரி அவர் அப்படியே புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுட்டு நான் யாருன்னுட்டு எல்லாரும் விசாரித்தா போதும், தன்னுடைய இயற்கையான நிலையை கண்டுபிடிச்சிக்கிட்டேங்கிற மாதிரி ஒரு பிற்காலத்தில் அப்படி தான் நான் யாருன்னுட்டு விசாரணை பண்ணு பண்ணுன்னு சொல்லி தான் அப்படி தான் சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே எல்லா ஞானிகளுக்கும் ஏற்பட்டது தான் அவருக்கும் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அவருடைய உபதேசத்துக்கும் அவருடைய கண்டுபிடிப்புக்கும் சம்மந்தமே இருக்காது. அவர் வேறு எதையோ சொல்லிகிட்டு இருக்காரு, கண்டுபிடிச்சது வேறு, சொன்னது வேறு. நான் யாருன்னுட்டு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாருன்னா அவர் அந்த அனுபவமே கிடச்சிருக்காது அவருக்கு. அது எல்லாத்தையும் கைவிட்ட நிலையில் தானாக இயங்குது, அது அதுவாக இயங்குது. இவருடைய முயற்சி அங்கே ஒன்றுமே கிடையாது. இவர் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்ட மனநிலையில் இருக்கும்பொழுது அதுவாக இயங்குது. இப்படி எல்லா ஞானிகளும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்கள அப்படியே கீழே போட்டுடுறாங்க. கீழே போட்ட நிலையில் அது தானாக நம்முடைய மனசு தானாக இயங்குது. இப்போ இந்த இதை வந்து நம்ம சாஸ்திரங்கள் இது என்ன சொல்லுது, ஞானம்னா என்ன, சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது, முக்தி லிபரேஷன். எனக்கு ஆரம்ப காலத்தில் கூட ஞானம் முக்தின்னு எப்படி ரெண்டையும் பிரிச்செல்லாம் பார்க்க தெரியாது. பிறகுதான் வந்து நம்ம வந்து இந்த நிலையை புரிஞ்சதுக்கு பிறகு தான் அதோடைய ரெண்டுக்குள்ள வித்தியாசமே தெரிஞ்சுது. உண்மையிலேயே நம்முடைய மனதினுடைய இயற்கையான இயக்கம் வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாகவே இருக்குது, பழசுங்கிறதே கிடையாது. அப்படி அது சுதந்திரமாக இயங்கிறதுக்கு பேர் முக்தி, லிபரேஷன் அல்லது விடுதலைங்கிறது தான். அதுதான் உண்மையான உண்மையான உயர்ந்த சரியான நிலைங்கிறது மனதினுடைய இயற்கையான நிலை, அதுதான் லிபரேஷன் சொல்கிறது. ஞானங்கிற என்னன்னு சொன்னால் நாம் எந்த நிலையுமே பிடிச்சி வைக்க தேவையில்லை, அது இயற்கையாக விட்டுட்டா போதும்னு சொல்லி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றது தான் ஞானம். நம்ம மனசை பொறுத்தளவில் அது இயற்கையாக இயங்குறது தான் கரெக்டு, நாமளாக எதுவுமே செய்ய தேவையில்லைன்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறது தான் ஞானம். இப்போ அதனால் இது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான், இது வந்து வேற ஒரு ஞான நிலைன்னுட்டு ஒரு நிலையே கிடையாது. ஆனால் லிபரேஷன் முக்திங்கிறது ஒரு நிலைன்னு சொல்லலாம். ஏன்னா அது ஒரு ஆக்சுவாலிட்டி. என்லைட்டன்மெண்ட் ஞானங்கிறதெல்லாம் ஒரு கன்க்ளூஷன், ஒரு முடிவு. அங்கே நமக்கு ஒரு வேலையுமே இல்லைன்னு சொல்லி ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு முடிவு, அவ்வளோதான். ஒரு அறிவுபூர்வமான ஒரு புரிதல். நமக்கு அங்கே எந்த வேலையுமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். அது ஒரு நிலை கிடையாது. நம்ம ஒரு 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 முடிவுக்கு வர்றது, ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிக்கிட்டது. இப்போ அதனால தான் ஜெய கிருஷ்ணமூர்த்தி என்ன சொன்னால் ஞான நிலைன்ட்டு ஒரு நிலையே கிடையாதுன்னு சொல்லி ஒரு பாட்டு சொல்லிட்டு போயிட்டு உண்மையிலேயே கரெக்டு தான். அது அப்படி ஒரு நிலையே கிடையாது. ஆனால் ஒரு கண்டுபிடிப்பு இருக்குது. நீங்கள் ஒரு கண்டுபிடிச்சிக்கிடணும். அங்கே ஒரு நீங்கள் அங்கே ஒன்றும் அடைய வேண்டிய தேவையில்லை, நம்ம எந்த நிலையும் மெயின்டைன் பண்ண தேவையில்லைன்னு சொல்லி ஒரு கண்டுபிடிச்சிக்கிடணும். கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அவங்க மனதினுடைய இயக்கத்தை இயற்கைக்கு விட்டுறீங்க, அது அதுவாக செயல்படுறதுக்கு விட்டுறீங்க. அது மனசு வந்து அதுவாக செயல்பட்டுருந்தீங்கன்னா ஒரு லிவிங் ரிவராக போயிடுது, ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். நாம் இப்படி இயங்கணும் அப்படி இயங்கணும்னு சொன்னால் நமக்கு நாமளே சண்டை போட்டுடுறோம். நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு நாமளே போடக்கூடிய சண்டை தான். நீங்கள் உங்களை நீங்கள் கம்ப்ளீட்டாக உங்களை அது பாட்டுக்கு விட்டுட்டீங்கன்னா அப்போ உங்கள் மனசு மட்டும் அதுவாக இயங்கணும், நீங்கள் அதை இயக்கக்கூடாது, அது அதுவாக இயங்கணும். நீங்கள் எதாவது செய்யணும்னு சொன்னால் அதை பயன்படுத்தி ஏதாவது வேலையை செய்யலாம். இப்போ நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இருக்கிறீங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தமாக வேலை இருக்குன்னு சொன்னால் உங்கள் மனசை பயன்படுத்தி கம்ப்யூட்டர் வேலைகளை பண்ணலாம். ஒரு வீட்டு வேலைகள் சம்மந்தமாக ஏதாவது வேலை இருக்குன்னு சொன்னால் வீட்டு வேலைகளை உங்கள் மனசை பயன்படுத்தாமல் நீங்கள் வீட்டு வேலைகளை எதையுமே செய்ய முடியாது. உங்கள் மனசை பயன்படுத்தி எல்லா வேலைகளையும் செய்யலாம். ஆனால் உங்கள் மனசு எப்படி இயங்கணும்னு சொல்லி உங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது. மனசு அமைதியாக தான் இருக்கணும், வருத்தமே வரக்கூடாது, கோபமே வரக்கூடாது, பயமே வரக்கூடாது, எப்போவுமே அமைதியாகவே இருக்கணும்னு சொன்னோம்னா மனசளவில் உங்களுக்கு ஒரு வேலை வந்துடுது. அந்த வேலை தான் உங்களுக்கு வேண்டாம். மனசளவில் நமக்கு எந்த வேலையுமே இல்லாமல் இருந்துட்டோம்னு சொன்னால் அது மனசு வந்து இயற்கைக்கு போயிடுது. நீங்கள் வேலையை நிப்பாட்டிட்டீங்கிறக்கா மனசு வேலையை நிப்பாட்டாது, அது இயங்கிட்டே தான் இருக்கும். அது இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கிட்டே தான் இருக்கும். அது சுதந்திரமாக இயங்கும். ஏன்னா அதுக்கு முன்னால் வந்து எனக்கு மகிழ்ச்சி தான் வேணும், வருத்தம் வரக்கூடாதுன்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணிக்கிட்டே உங்கள் நிர்பந்தத்தோடு இயங்கிச்சுது. இப்போ எல்லா நிர்பந்தங்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டீங்க, இது எப்படி வேணாலும் இயங்கிட்டு போப்பா சொல்லி விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது சுதந்திரமாக இயங்குது. அதுக்காக நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, இந்த வேலை சம்மந்தமாக செய்கிறது வேறு. ஒரு வேலைக்காக நீங்கள் மனசை பயன்படுத்திக்கலாம், அது வேலைக்காக பயன்படுத்துறது வேறு. நீங்கள் உங்களுக்கு நீங்களே எப்படி இயங்குறதுங்கிறது உங்களை பொறுத்தல நீங்கள் சுதந்திரமாக இருந்தால். இப்போ நீங்கள் வந்து ஒரு உங்கள் பாக்கெட்டில் ஒரு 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 லட்ச ரூபா ஒரு பண்டலாக எடுத்து ஒரு பாக்கெட்டில் வச்சுருக்கீங்க. நீங்கள் பஜாரில் போகிறீங்க, எங்கெங்கெல்லாம் போகிறீங்க, உங்களுக்கு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு யாராவது பணத்தை அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஜாக்கிரதையாக போட்டு போயிட்டு போயிட்டு நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு வேலை உங்களுக்கு இருக்குது, உங்களை நீங்களே காப்பாற்றிக்கிற வேலை உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வேலையெல்லாம் முடித்து வீட்டுக்கு வாரீங்க. அங்கே வீட்டில் இருக்கிறவங்களாம் உங்கள் உங்கள் ஆட்கள் தான், உங்கள் சொந்தக்காரங்க தான், உங்கள் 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 குடும்பத்தினர் தான் வீட்டில் இருக்கிறீங்க. நீங்கள் பாட்டுக்கு சட்டையை உங்கள் கோட் ஸ்டாண்டில் மாட்டிட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் ஹாயாக உட்காந்துருக்கீங்க. உங்கள் பக்கத்தில் அந்த உங்கள் சட்டை பக்கத்தில் யார் போனாலும் உங்களுக்கு ஒன்றும் மேட்டராகவே தெரியாது. யாரும் கிட்ட போயிடக்கூடாது, சட்டையை தொட்டக்கூடாதுன்னு சொல்லலாம் நீங்கள் பா என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டுன்னு விட்டுருப்பீங்க. அப்போ உங்களை உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களுடைய நிலைமை வேறு, நீங்கள் வெளியே வந்தால் உங்களுடைய நிலைமை வேறு. வெளியே வந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் சில முறைப்படி செய்கிறீங்க. அதே மாதிரி உங்கள் மனசை பயன்படுத்தி எல்லா வேலைகளையும் எப்படி செய்யணும் எப்படி செய்யக்கூடாதுங்கிற மாதிரி சில ஒழுங்குகளை பண்ணிக்கிடலாம். ஆனால் மனசளவில் அது அது அளவில் எப்படி இருக்கணும்னா அது எப்படி நேச்சுரலாக இருந்தால் போதும். நீங்கள் வந்து மகிழ்ச்சியோடு இருக்கணும்னுட்டு உங்களுக்கு எந்த கடமையும் கிடையாது, அமைதியோடு இருக்கணும்னு எந்த பொறுப்பும் கிடையாது, வருத்தமே வராமல் உங்களை பார்த்துக்கணும்னு எந்த பொறுப்பும் கிடையாது, டென்ஷனே ஆகாமல் உங்களை பார்த்துக்கணும்னு எந்த பொறுப்பும் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து நான் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி பொறுப்பு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்குள்ள சண்டை தான் வந்துடும். ஆனால் உங்களை நீங்கள் கீழே போட்டுருங்க, அவ்வளோதான். நீங்கள் உங்களை மட்டும்தான், நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்களா வெளியே வந்திருக்கீங்களா? வீட்டுக்குள்ளே இருந்தால் ஃப்ரீயாக இருங்க. நீங்கள் வந்து சட்டை கூட போட வேண்டாம், பனியனை பனியோட உட்காந்தா போதும். சட்டையை கலத்தி கோட் பாட்டில் கோட்டில் கோட் ஸ்டாண்டில் மாட்டிட்டு நீங்கள் போட்டு ஹாயாக உட்காந்துருங்க போதும். எப்படி வேணாலும் இருந்துட்டு போடும். அந்த உண்மையிலே யாராவது ஒருத்தர் பைய பைக்கில் கையை விட்டு பணத்தை எடுத்தாலும் கூட சரி எடுத்து உனக்கு வேண்டியதை எடுத்துகிட்டு மீதியை வச்சிருப்பமானிட்டு சொல்ல போகிறோம், அவ்வளோதான். ஒன்றும் ஒரு மேட்டராகவே தெரியாது. இப்போ வெளியே உள்ளதுங்கிறது வேறு. மனசை பயன்படுத்தி எல்லா வேலைகளுக்கும் பயன்படுத்தி மனசை பயன்படுத்தி மனசை சரி பண்ணுறதுங்கிற வேலை மட்டும் கிடையாது, அவ்வளோ. இப்போ நம்ம ஞானங்கிற பேரில் என்னன்னு சொல்லி சொன்னால் அகத்தளவில் மனசளவில் நமக்கு எந்த வேலையுமே கிடையாதுன்னு சொல்லி ஒரு கன்க்ளூஷனுக்கு ஒரு முடிவுக்கு வர்றது, ஒரு ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் ஒரு முடிவு எடுக்கிறோம். அந்த முடிவு எடுக்கிறதுக்கு பேர் ஞானம். அப்படி முடிவு எடுக்கிறதுனால என்ன ஆயிருன்னு சொன்னால் மனசு வந்து இயற்கையாகவே இயங்கிருது. அப்படி இயற்கையாக இயங்குறதுக்கு பேர் லிபரேஷன், முக்தி, மோட்சம், என்ன ஒன்றாலும் வச்சுக்கலாம்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.